நமஸ்காரம். அடுத்த வாரம் டிசம்பர் பதினாறுலேருந்து தமிழ் மார்கழி மாதம் பிறக்கிறது. மார்கழினாலே நமக்கு முதல்ல ஞாபகத்துக்கு வருது எல்லார் வீட்டு வாசல்லையும் சாணி மெழுகி பெருசு பெருசாக சிக்கல் கோலம் போடுறது. அதோட இளம் காலை பனியில் சிலு சிலுங்கிற காற்றுக்கு நடுவில் வரும் பஜனை கீதங்கள், கோவில்களை நடைபெறும் மார்கழி பூஜைகள். இந்த மார்கழி மாதம் காலையில் கோலங்கள் போடுறதால என்ன நேர்மறை அதிர்வுகள், பாசிட்டிவ் வைப்ஸ், சக்திகள் வருதுன்னு திருமதி சாரதா சுப்பிரமணியன் கிட்டேருந்து கேட்டு தெரிஞ்சுக்கலாம் வாங்க.
மார்கழி மாதம் பிறக்க போகிறது. அதுக்கு வந்து நம்ம மெயினாக வந்து மார்கழி மாதம்னா வாசலில் புள்ளி வைத்த கோலங்கள் தான் ஞாபகம் வரும். கார்த்திகை மாதம் விளக்கேற்றின மாதிரி காலையில் மார்கழி மாதம் காலையிலையும் விளக்கேற்றணும் வாசலில். அப்புறம் அந்த காலத்தில் சாணி தெளித்து கோலம் போட்டுட்டு இருந்தா இப்போது சாணி கடை பிளாட்லலாம் அது முடியுமா அப்படிங்கிறதுக்கும் ஒரு இது இருக்குது. அதுக்கும் ஒரு இது வந்திருக்கு. சாணி ப பவுடர் கிடைக்கிறது ஃபார்மில், பவுடர் ஃபார்மில் கிடைக்கிறது. அதை பேஸ்ட் மாதிரி பண்ணி லேசாக அதை ப்ரஷ் மாதிரி போட்டுட்டும் அது கொஞ்சம் காஞ்ச உடனே டக் காயத்துக்குள்ளே புள்ளி வச்சு கோலம் போட்டால் ரொம்ப அழகாக இருக்குது பார்க்கறதுக்கு. அதுவும் நான் சில இடங்கள்ல நான் பார்த்தேன், இது எப்படி போட்டேன்னு கேட்டேன்னு சொன்னால். ஸோ அப்படியே நம்ம பண்ணலாம். மெயினாக வந்து மார்கழி மாதம் அந்த ஓசோனோட இது வந்து நமக்கு உடம்புக்கு ரொம்ப நல்ல விடியற்கால் வேலையில். அப்போ நம்ம ஏந்து கிடுகிடுன்னு வாசல் தெளிச்சு கோலம் போட்டு நமக்கு கைக்கு நல்ல எக்ஸசைஸ். முதல்ல கையில் ஒரு சிம்டா கோலப்பொடி எடுத்துட்டு இப்படி பண்ணனா அது கை விரல் டிப்ஸுக்கெல்லாம் நல்லது தானே. இப்போ எக்ஸசைஸ்லாம் உங்களுக்கு ஃபிங்கர் டிப்ஸ் அப்படி பண்ணி இப்படி பண்ணுங்க, அந்த மாதிரி தான் இதுவும் யோகா முத்திரை மாதிரி தான் இதுவும்.
யோகா முத்திரை தான்.
ஸோ இந்த கோலங்கள் அன்னன்னைக்கு என்ன என்னென்ன போடுறோமோ பெருசு பெருசாக அதை நம்ம போட்டோம்னாலே நமக்கு பார்த்த உடனே ஆஹா ரொம்ப நல்லா வந்திருக்கு, நமக்கே ஒரு எனர்ஜெட்டிக் ஆகிடும். அன்னைக்கு ஃபுல்லாக will be enjoying. பக்கத்து வீட்டில் பார்த்தா அவங்க வீட்லேயும் போட்டிருக்கா, அவளும் நம்ம நாளைக்கு அதை போடணும், நீ இதை போடுறியா, இந்த மாதிரிலாம் நமக்கு ஒரு இது ஃபீலிங் வரும். மெயினாக நல்ல கான்சன்ட்ரேஷன் வளரும் இதில் இந்த இந்த கோலங்கள்னால. முப்பது நாளும் பஜனை நடக்கும் கோவில்களில், வாசலில் பஜனை வரும். கோயில்களில் சிறப்பு வழிபாடு உண்டு எல்லா கோயில்கள்லையும். திருப்பாவை, திருவெம்பாவை, தெய்வீகமான ஒரு மாதம் மார்கழி மாதம். இசை விழாவும் நடக்கக்கூடிய மாதம் மார்கழி மாதம்தான். ஸோ இந்த மார்கழி மாதமாக எல்லாரும் கோலம்லாம் போட்டு நல்லா என்ஜாய் பண்ணுவோம்.
அனைவருக்கும் மார்கழி மாத நல்வாழ்த்துக்கள். ஆனந்தம், அமைதி, ஆன்மீக ஒளி நிறைந்த நாட்களாக அமையட்டும். நன்றி.